வணக்கம். மைத்தமிழ் நேயர்களுக்காக, மைத்தமிழ் டிவிக்காக நான் உங்கள் சக்திவேல். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், ஏன் சொல்ல போனால் கரூர் மாவட்டம், நாலு மாவட்டங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதியில் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த பகுதிக்கு பேரு ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கீரனூருங்கிற கிராமத்தில் இருக்கிற கொண்டரங்கி மலை அடிவாரத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு இந்த மலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலையில பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்கு. மேல மேல மல்லேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கு, கீழே கெட்டி மல்லேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கு. அதை வணங்கிட்டு தான் மேலே ஏறணும். இந்த மலை கிட்டத்தட்ட நாலாயிரம் அடி செங்குத்துல ஏறக்கூடிய ஒரு மலை. இதுல மூன்று சித்தர்கள் தவம் பண்ண மூன்று வகையான குகை இருக்கு. இது வரைக்கும் அந்த குகைகளுக்கு யாருமே போனதில்லைன்னு சொல்றாங்க. மலை ஏறுறது ரொம்ப கடினமா இருக்கும், செங்குத்தலான மலை அப்படிங்கிறாங்க. மேல மல்லேஸ்வரர் கோயில் இருக்கு. கோயிலையும் தாண்டி மேல போனோம்னா அங்க கார்த்திகைக்கு தீபம் ஏத்துற சிவன் கோயிலும் வேல்களும் சூலாயுதங்களும் இருக்கு. அங்கதான் தீபம் ஏத்துவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதோட கிரிவல அளவுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வருது. கிட்டத்தட்ட திருவண்ணாமலையை விட இது அதிகம். இதுல பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை பார்க்க போறோம். சித்தர்கள் வாழ்ந்து தவம் பண்ண குகைகளை பார்க்க போறோம். அதுக்கப்புறம் சிவனை வழிபட்ட சித்தர்களுடைய இடத்த பார்க்க போறோம். மல்லேஸ்வரர் கோயிலை பார்க்க போறோம். கடுமையான ஒரு மலை பயணம் இது. வாங்க பார்க்கலாம். மேலும் மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ முழுமையா உங்களுக்கு வந்து சேரும். முழுமையான விஷயம் என்னங்கிறது புரிய வரும். வாங்க போலாம். இந்த மலைக்கு அடிவாரத்துக்கு முன்னாடி கெட்டிலிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. சொல்ல முடியாது, அந்த கருங்கல்லவே படி வடிவத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி வச்சிருக்காங்க. வேற தடம்னு ஒன்றும் பெருசா கிடையாது. கடுசான மலையா இருக்கு. மக்களை பாருங்க, இந்த நாய்
துணையை நம்ம கூட
பைரவர் நம்ம ஏறினதுல இருந்து நம்ம கூடவே ஏறிக்கிட்டு இருக்கு, நமக்கு துணையா வந்துட்டு இருக்கு.
பாதுகாப்பு.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா.
நல்லா இருக்கீங்களா? சரி. இது ஏறுற இடத்துலயே ஒரு குகை ஒன்று இருக்குனாங்களே, எந்த இடத்துல இருக்குங்க?
அது அந்த சைடுங்க.
இப்ப இதுல இந்த கோயில் வரைக்கும் குகை இல்லை, அதை தாண்டி தான்.
ம் ம் இடையிலும் இருக்குதுங்க. அந்த ம மரங்க இருக்குதெல்லாம் பாறைக்கட்டா அந்த இடத்துல அந்த இங்கே ஆமாங்க, இந்த சைடு.
ஆமாங்க, ஆமா. அந்த மேல் மலையிலையா? இதுலையா? இந்த சைடுல இந்த சைடுலையா? பார்த்தாலே தெரியுங்களா?
ஆ தெரியுங்க, போயிட்டு வாங்க.
சரி, இந்த கம்பி கம்பி நடந்து வர்றதுக்கெல்லாம் நீங்க தான் முயற்சி எடுத்து போட்டதா கேள்விப்பட்டோம்.
ம் ஆமாங்க ஆமாங்க.
நீங்க தான் போட்டீங்களா? உங்களுடைய சொந்த செலவு இல்லைங்களா
அதெல்லாம் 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 வந்து வேண்டுதலை கம்பிங்க.
இதெல்லாங்களா?
மேலே அந்த சோலைக்கு மேலே
ஓ ஓ, வேண்டுதலை பண்ணி கொடுக்குறாங்க, நீங்க அதை உருவாக்கிறீங்க.
அதை அது போட்டு முப்பத்தி எட்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த ஊருக்காரருக்கு ஊர் பொறுப்புல கொடுத்துங்க.
சரிங்க சரிங்க
இப்போ வந்து ஒரு மூணு அந்த சோலை கீழே அந்த மேட்டுக்கு மேலே ஒரு பவ்வத்தடி ஆதி பஸ்ட் கம்பி இருந்ததுங்க.
சரிங்க. ஓ, இப்போ முழுமையா மேலே வரைக்கும் போட்டீங்களா? இன்னும் போட முடியல.
முழுசாக போட்டாச்சுங்க.
போட்டாச்சுங்க. அந்த சங்கிலி கட்டுறதெல்லாம் நிறுத்தியாச்சு.
போட்டாச்சு. அதெல்லாம் நம்ம வேலைங்க.
ஓ, ஆமா, சரிங்க.
நாற்பது வருஷம் ஆகுதுங்க போட்டுக்கிட்டு. இப்போ இந்த மேட்லேருந்து கீ கோயில் வரையிலும் ரெண்டு வருஷமாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, குடிக்காரியும் சரி.
இவர் தான் இந்த கோயிலில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இந்த பக்தர்கள் நடந்து வரக்காக இந்த கம்பி போட்டிருக்கு இல்லையா, அந்த கம்பியை நன்கொடையாக கொடுக்குறவங்க வாங்கி இதை உருவாக்கி பதிச்சு ம பொதுமக்களும் பக்தர்களும் நடக்கிறதுக்கு வசதி பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா அந்த மலையிலே தான் கீழே போவார், மேலே வருவார்.
சாமிக்கு பால் நாய்க்கிறேங்க.
இவர் தான் நாற்பத்தெட்டு வருஷமா இருக்காரு.
நாற்பத்தி எட்டு வருஷம். நாற்பத்தி எட்டு வருஷம்.
நேரில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் கூட இன்னும் வரலை. இப்போ தான் கால்வாசி தூரம் வந்திருக்கிறோம். இந்த கோடரங்கி மலையுடைய எஜ்ஜுக்கு தான் வந்திருக்கிறோம். கீழே கெட்டி மல்லேஸ்வரர் கோயிலேருந்து அந்த கரடு வரைக்கும் தான் வந்திருக்கிறோம். இனிதான் மேலே ஏற போகிறோம். இதுதான் ரொம்பவுமே செங்குத்தலான மலையாக இருக்குது. ஏறுறது ரொம்ப க படியெல்லாம் கட்டலை, கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இருக்கிறது முதல்ல அதுதான் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் இப்போ இதை செதுக்கியிருக்காங்க. நேர்களை இங்கே பாருங்க, மலை ஏறி கொஞ்சம் தூரத்தில் ஒரு நடுமலையில் ஒரு குகை ஒன்று தெரியுது. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சிவலிங்கம் பொருத்தப்பட்டிருக்கு. பாறையிலேயே சிவலிங்கம் பொருத்தப்பட்டிருக்கு. இதை தொட்டு இங்கே பாருங்க, இது ஒரு ஆள் ஒரு ஆள் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள் தங்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு குகை. இதுல அவர் பேர் சரியா தெரியல, காகபாலேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு முனிவர். ஆமா, பேர் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. காகபாலேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து இங்க உட்காந்து தவம் பண்ணி இங்கேயே படுத்தெல்லாம் தூங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ம படியில ஏறி வரும்போது மலையில இந்த இடத்துல இந்த குகை இருக்கு. இவர் வந்து இந்த இந்த சித்தருக்கு பேரு புயல் வடிவத்தில் வருவாராம். திடீர்னு நீங்கள் மேலே ஏறும்போது காற்று அடிச்சதுன்னா, அதாவது ஒரு நார்மலாக அடிக்கிற பொதுவாக அடிக்கிற காத்துல இருந்து ரொம்ப ஸ்பீடாக புயல் மாதிரி காற்று அடிச்சுன்னா புயல் சித்தர்னு தான் இவருக்கு பேர். அப்படி ஒரு வரலாறு ரொம்ப காலமாகவே சொல்லப்படுது. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இது வரைக்கும் புயல் காற்று நமக்கு அடிக்கலை, இனிமேல் அடித்தா சித்தருடைய பார்வை நம்ம மேலே படுன்னு அர்த்தம். நம்ம இப்போ கொண்டரங்கி மலையுடைய கால்வாசி பகுதிக்கு ஏறிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலை ஒரு சைடில் பார்த்தா சிவன் உருவத்தில் காட்சி அளிக்குது, ஒரு சைடில் பார்த்தா லிங்க உருவத்தில் காட்சி அளிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பி நம்மெல்லாம் நடக்கவே முடியல, அவர் ஓடுறாரு படியில் இறங்கி நடந்து ஒடியாடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த மலையில ஏறிட்டு இருக்காரு, இறங்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டு வந்தோம், பாதி மலையிலேயே இவரை சந்திச்சிட்டோம். தம்பி உங்க பேரு,
என் பேர் தீபக்ண்ணா.
எந்த ஊர் நீங்க?
நான் இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் புத்தூர்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்துட்டுருக்கிறேன் டெய்லியுமே.
ஓகே, டெய்லி ஒரு டைம் ஏறிடுறீங்களா?
ஒரு டைம் இல்லை, குறைந்தபட்சம் மூணு, அதிகபட்சம் நாலு.
ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு டைம் ஏறுறீங்களா?
ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு டைம் ஏறிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஒரு த ஒரு டைமுக்கு எவ்வளோ நேரத்தில் ஏறி இறங்கிடுவீங்க?
இருபது நிமிஷத்தில் ஏறுவேன், பத்து நிமிஷத்தில் இறங்குவேன்.
இருபது நிமிஷம் ஏறி இறங்கிடுவீங்களா?
ஆ, இருபது நிமிஷத்தில் ஏறி பத்து நிமிஷத்தில் கீழே இறங்கிடுவேன்.
இது எத்தனை எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நானூறு இன்றைக்கி வந்து பார்த்து நானூறாவது நாளுங்கண்ணா.
ஓ, இன்னைக்கு நானூறாவது நாள்.
ஆ,
எந்த நோக்கத்துக்காக இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அடிக்கணும், உலக சாதனை. உலக சாதனை புத்தகத்தில் வந்து இடம் பெறணும்.
ஓகே, ஓஹோ.
அதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி.
இப்போ வேர்ல்ட் ஆஃப் புக் ஆஃப் ரெக்கார்டில் ஏதாவது பதிவாயிருக்கீங்களா?
இல்லை, இது நாள் வரைக்கும் ரெக்கார்டு வந்து பதிவாகலை. ஸோ அதுக்கு தான் அந்த முயற்சி எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்கண்ணா. இன்னும் வந்து அந்தளவு ரீச் இல்லை. ஸோ தமிழ்நாடு அரசு கண்ணுக்கு ஏதாவது வந்து இந்த நியூஸ் வந்து நீங்கள் தமிழ்நாடு அரசு கொண்டு போய் சேர்க்குற மூலிமா, அவங்களோட ஹெல்ப் மூலிமா பண்ணலான்ட்டு இருக்கிறேங்கண்ணா.
வாழ்த்துக்கள், தொடர்ந்து ஏறுங்க, கண்டிப்பாக கின்னஸ் வாங்குவீங்க. எங்கள் சேனலில் ஒளிபரப்பாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பார்த்தீங்கன்னா போக போக ரொம்ப செங்குத்தாக போகுது. இந்த ஒரு கம்பி மட்டும்தான் புடிமானம். இன்னும் பாருங்க, நம்ம எங்கே போகணும்னா அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலையில் ஏறுற கொண்டரங்கி மலை ஏறுற இடத்துல ஏறுற இடத்துல இப்படி ஒரு சுனை ஒன்று இருக்குது. தண்ணி சாமி, வெயில் டைம்ல யாரும் வராதீங்கப்பா. ஐயோ ரொம்ப செங்குத்தலாக இருக்கு.
ஐயா
வெயில் டைம்ல யாரும் வந்துடாதீங்க. வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி உங்க பேரு?
என் பேர் மதன், இவர் பேர் டாக்டர் செல்லமுத்து, கவர்மெண்ட் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார்.
மதன் டாக்டர் செல்லமுத்து. எங்க இருந்து வர்றீங்க?
கரூர்.
கரூர்ல இருந்து வர்றாங்க. நம்ம மை தமிழ் சேனலுடைய சப்ஸ்கிரைபரு. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓதிமலை கொங்க நட்சத்திரோடைய வீடியோவை பார்த்துட்டு நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலுடைய மெம்பர்ஷிப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ரொம்ப நன்றி.
Thank you.
ஆயிடுவாங்க. அதை தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்க. நல்ல பல செய்திகளை நாங்கள் போடுறோம் உங்களுக்கு.
யாரும் ஏறும்போது திரும்பி பாத்துறாதீங்க, ரொம்ப செங்குத்துல இருக்கு. ஏறும்போது யாரும் திரும்பி பாத்துறாதீங்க. வரும்போது முடிஞ்ச வரைக்கும் நேரில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மல்லேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, வந்துட்டோம். இப்போ வர வழியில் இங்கே ஒரு குகை ஒன்று இருக்குது. இந்த இடத்துலையும் அர்ஜுனா மல்லிகேஸ்வரர்னு ஒரு அர்ஜுனார் முனிவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் சித்தர் ஒருத்தர் தியானம் பண்ணதான் சொல்கிறாங்க. அந்த குகைக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த குகை இதுக்கு மேலே போகலை, தடம் அடைக்கப்பட்டிருக்குது. உள்ளுக்குள்ள ரொம்ப இருட்டாக இருக்குது. குகை மூடியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குகை இது வரைக்கும் தான் பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு சித்தர் ஒருத்தர் தவம் பண்ணதா சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு குகை ஒன்று பார்த்தோம், அதில் உள்ள போகிற தடம் இல்லை, அதனால அந்த குகைக்குள்ள நம்ம போக முடியல. மேலே அந்த தட குகை அடைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு குகை இருக்கு. இது சித்தர் வாழ்ந்த குகைன்னு சொல்றாங்க. வாங்க, இப்போ இதுதான் அந்த குகைக்கு பக்கத்துல இன்னொரு குகை இருக்கு. இங்க ஒரு சித்தர் தவம் பண்ணியிருக்கா சொல்றாங்க. இவரு இந்த சித்தருடைய பேர் என்னன்னு தெரியல, ஆனா அந்த குகை கொஞ்சம் பெரிய குகையா இருக்கு. வாங்க பார்க்கலாம், பார்த்து வாங்க. பூரா கரடு முரடா இருக்கு, யாருமே பயன்படுத்தாத குகையா இருக்கு இந்த குகை. இங்க விளக்கு கூட போடுறாங்க. ஏன்னா ஒரு சூடம் கூட இந்த உள்ள பாத்தீங்கன்னா சிவலிங்க வடிவத்துல ஒரு சாமி வைக்கப்பட்டிருக்கு. இத நம்மளும் போய் கும்பிட்டுக்குவோம். இதுக்கு மேல கூட ஒரு வழித்தடம் போகுது, ஆனா அதுல மனிதர்கள் போக முடியாது, ரொம்ப சிறிய குகையா இருக்கு. இது ஒரு சித்தர் வாழ்ந்த ஒரு குகை, இந்த குகையா இருக்கு இது. இதை நம்ம பார்த்துட்டோம், அடுத்த இடத்துக்கு போவோம். இதுக்கு மேல நம்ம போக முடியாது, அது சின்ன குகையா இருக்கு. இந்த இடத்தோட கும்பிட்டுட்டு கிளம்புவோம். பார்த்து நேயர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்ச தூரம் படி, கொஞ்ச தூரம் சமநிலைன்னா கூட பரவாயில்ல.
கம்பி பிடிச்சி ஏறி வரவேன்.
இது ஒட்டு மொத்தமாக செங்குத்துலாவே இருக்கு. இன்னும் நிறையா தூரம் போகணும். பார்த்தீங்கன்னா அந்த மலையெல்லாம் சின்ன சின்ன மலையாக தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் படியே இல்லை. கொஞ்சம் மிஸ் ஆனோம் கீழே திரும்பி பார்த்தாலும் நிறைய பிரச்சனை. செங்குத்தா இருக்கு, சரியான செங்குத்தா இருக்கு. ஏறுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பா எத்தனையோ மலை.
நல்லா வைங்க.
நேரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோயிலுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஆனால் இன்னும் எவ்வளோ தூரம் போகணுங்கிறது தெரியல. நிறையா இருக்கு, தூரம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஏறி வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. நல்லா கம்மி கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டு அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு நம்மளால தெரியல. ஆனால்
சக்கரை மாட்டேன்.
இது ஒரு விடு, இது ஒரு பெண் உருவமும் ஆண் உருவம் மாதிரி தெரியுது. சிவன் உருவமும் பார்வதி உருவம் மாதிரி வரையப்பட்டிருக்கு. இது நமக்கு சரியா தெரியல, இங்க இருக்கிறவங்கள கேட்டால் தெரியும். இங்க விளக்கு போட்டு மலை ஏறுறவங்க பூஜை பண்ணிட்டு போறாங்க. வாங்க போகலாம். நம்ம மேலே ஏறி மல்லீஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் மல்லீஸ்வரன் கோயில். இப்போ மேலே மல்லீஸ்வரன் ஏறணும்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி விநாயகர் சாமி ஒன்று வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நாகர் சிலை ஒன்று இருக்குது. நந்தி, விநாயகருக்கு நந்தி வச்சுருக்காங்க. வேலெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா இதுதான் நம்ம தேடி வந்த மல்லீஸ்வரன் கோயில். மேலே இருக்கிற மல்லீஸ்வரன் கோயில். இதுக்கு மேலே தான் குகைக்கு போகணும். அந்த இது குகைன்னு சொல்கிறேன், சிவனுடைய இது அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கு ஏற்றுவாங்க, தீபம் ஏற்றுற அந்த இதுக்கு போகணும். இப்போ இங்கே சாமியை கும்பிட்டு கிளம்புவோம் வாங்க. இப்போ ஒரு வழியா மேலே ஏறி மல்லேஸ்வரனை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டு, மூலவரை நம்ம எடுக்கக்கூடாது உள்ள வீடியோ, அதனால தான் உள்ள சாமியை கும்பிட்டு வர்றோம். அர்ஜுன சிவன் கோயிலை தரிசனம் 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 பண்ணிட்டோம். இப்போ இங்கே இருக்கிற பூசாரி குருக்குல ஐயா இருக்காரு, அவர்கிட்ட இதோடைய வரலாறை கேட்கணும். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நான் இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையோடைய வரலாறு, இந்த கோயில், இதுக்கு மேலே இருக்கிற இது இந்த பிண்டம், இது ஒரு ஷார்ட்டாக அது அது இதோடைய வரலாறு என்ன சொல்லுங்களேன்.
சரி, பாண்டவர் காலத்து கோயிலுங்க.
பாடர் காலத்து கோயில்னா அதுக்கு பின்னாடி மன்னர் காலத்தில் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற நாய்க்கர் ஒருத்தர் பார்த்து பால் பசு பசு பால் சுரந்து கொடுத்ததை பார்த்துட்டு போய் மன்னர்கள்ட்ட சொல்லி அவங்க எடுத்து கட்டி இந்த திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி மூணில் கும்பாபிஷேகம் கீழே கோயில் கட்டி பண்ணியிருக்குது.
மாடு பசு வந்து சிவனுக்கு பால் கொடுத்ததுங்கிறது வரலாறு.
பால் கொடுத்து. ஆமாங்க,
இந்த கோ கோயில்ல மறுபடியும் சித்தர்கள் முனிவர்கள்லாம் ஞாபகம் ஞா- ஞா- தவம் பண்ணது சித்தர்.
அது அதெல்லாம் இருந்தால் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இல்ல வர்ற வழியில கூட ரெண்டு மூணு குகைகளை நாங்க பார்த்தோம்.
ஆனால் நாங்கள் பார்த்ததில்ல. கோயிலை பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா,
இடையில ஒரு இடத்துல பசு மாட்டு அந்த அவருக்கு பால் கொடுத்த அந்த மாட்டோட பாதம் இருந்திருக்கும்.
அந்த பாதம் கூட இருந்திருக்குது.
ஆமாங்க. ஒரு முனிவர் இங்கே இங்கே இருந்ததுக்கான அடையாளம் இந்த இடம் வளர்ந்து வந்துருக்கு பார்த்தீங்களா?
சரிங்க. ஓ, இதுங்களா?
ஆமாங்க. அது ஒருத்தர் சித்தர் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்ட இடங்க.
ஓ ஓ
சாப்பிட்ட இடம் அது வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிய ரெண்டு இன்ச்சு வளர்ந்துருக்குது.
ஓ அப்படிங்களா? எவ்வளவு வருஷமா ரெண்டு இன்ச்சு வந்துருக்குதுங்க?
எனக்கு இப்போ நான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷமாக வர்றேனுங்க. எனக்கு தெரிய ரெண்டு இன்ச்சு வளர்ந்துருக்கு.
ஓகே. இப்போ இந்த கோயில் தினசரி தினசரி பூஜை நடக்குது.
தினசரி பூசைங்க.
காலையில் எத்தனை மணிலேருந்து எவ்வளோ நேரத்து வரைக்கும் இருக்கும்?
காலையில் நாங்கள் கீழேருந்து ஆறு மணிக்கு கீழே ஆறு டு ஆறரை கீழே இருந்து திறப்போம்.
சரிங்க.
மேலே வந்து பத்தரை பதினோரு மணி இருப்போம். சனி ஞாயிறு அப்படிங்கிற ஒரு மணி ரெண்டு மணி இருப்போம்.
ஓ, சனி ஞாயிறு மட்டும் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்.
ச சனி ஞாயிறு அமாவாசை பௌர்ணமி
அமாவாசை பௌர்ணமி இந்த சிவராத்திரி பிரதோஷத்துக்கெல்லாம் சிறப்பான பூஜை இருக்கும். இது விழா
சிவன் சிவன் ராத்திரிக்கு விடிய விடிய பூஜை நடக்கும்.
ம்,
சித்ரா பௌர்ணமிக்கு அதே மாதிரி பூஜை நடக்கும். கார்த்திகை ஜோதிக்கு இங்கே மேலேயே அன்னதானம் நடக்கும்.
மேலையானது நடக்கும். ஆனா இந்த மலை
கீழே கீழேருந்து மேலே மட்டும் விளக்கு வச்சுக்கிட்டு வந்து இங்கே மேலே அன்னதானம் நடக்கும்.
ஆனா இந்த மலைக்கு வந்து கிரிவலம் இல்லை இன்னும் இது வரைக்கும் வரைக்கும் இன்னும் இல்லை.
கிரிவலம் இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லை.
அப்படி கிரிவலம் வச்சா எவ்வளவு கிலோமீட்டர் வருங்க சுத்தணும்?
இப்போதைக்கு எது வந்தால் கூட பதினாலு இருபத்தொரு கிலோமீட்டர் வருதுங்க. இரு
இருபத்தோரு கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட திருவண்ணாமலையை தாண்டுது கிரிவலம்.
ஆமாங்க, இருபத்தொரு கிலோமீட்டர் அப்படின்னா அது இது ரோட்லேயே சொல்கிறேங்க.
ஓ
ரோட்லேயே வந்தால் இருபத்தொரு கிலோமீட்டர். மலையை சுற்றி பார்க்குற உடனே ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் கம்மியாகுங்க.
ஓ ரொம்ப நன்றிங்க. நாங்கள் மேலே போயிட்டு வரோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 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 மல்லேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு லிங்க வடிவில் ஒரு பாறை ஒன்று காட்சி அளிக்குது. அது என்னன்னு கேட்டோம்னா, ஒரு சித்தர் இங்க உட்காந்து தவம் பண்ணி சாப்பிட்ட இடம். அது வந்து இந்த குருக்களுக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு வளர்ந்துருக்குன்னு சொல்றாரு. இங்க வாங்க, அதை பார்க்கலாம். இங்க தவம் பண்ண இங்க தவம் பண்ண முனிவர் சித்தர் ஒருத்தர் இங்க உட்காந்து சாப்பிட்ட இடமா இது வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அமுத்தி பார்த்தோம்னா அது ஒரு இந்த பஞ்சு லப்பர் மாதிரி கொஞ்சம் அமு அமுத்துறது நல்லாவே நம்மளுக்கு தென்படுது. இங்க பாருங்க, அமுறுது இந்த பாறை மட்டும். ஆனா வளர்ந்துட்டு வருதுங்கிறது சொல்லப்படுது. இது இந்த மலையில ஒரு சிறப்பு. அப்பா, கிட்டத்தட்ட சாமியெல்லாம் பார்த்து மேலே ஏறிட்டோம். இன்னும் கொஞ்ச இடம் தான் இது. அந்த தீபம் போடுற இடத்த பார்க்கறது கல் தூண், அந்த இது விளக்கு போடுற ஜோதி கிட்ட வந்துட்டோம். இது என்ன, இதுக்கு மேல படியும் கிடையாது, கம்பியும் கிடையாது, செயினை பிடிச்சிதான் ஏறணுமா? செயினை பிடிச்சிதான் ஏறி ஏறணும்.
கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி தான். பக்தர்கள் வரும்போது இந்த இடத்துக்கு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா வாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஆனா இந்த இடம் பாருங்க, கொஞ்சம் தவறுனாலும் கொண்டரங்கி கொண்டரங்கி மலையோட கம்ப்ளீட் பகுதியை பண்ணிட்டோம். இதுதான் மேல் பகுதி. இங்க வந்தீங்கன்னா இந்த உண்டியல் ஒன்று வச்சிருக்காங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு, சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் இங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க. தீபம் ஏற்றி இங்கே வணங்குறாங்க. இதுதான் அந்த தீபம் ஏற்றுற மேலே இருக்கிறது. இது ஒரு தீபக்கல் வச்சுருக்காங்க. பூஜை புனஸ்காரம்லாம் தினந்தோறும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூ கிட்டத்தட்ட பழனி வரைக்கும் இந்த பக்கம் கவர் ஆகுது. இந்த பக்கம் கரூர் வரைக்கும் கவர் ஆகுது. இந்த பக்கம் திருப்பூர் வரைக்கும் தெரியுது. இதுதான் இதோட இந்த மலையோட, இந்த கொண்டரங்கி மலையோடைய மைத்தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம ஒரு வழியாக சித்தர்கள் வாழ்ந்த குகை, சித்தர்கள் உணவு அருந்தின இடம், சுனைகள், வாழ் தண்ணீர் உள்ள சுனைகள், சிவன் மேலே உச்சியில் இருக்கிற தீபம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே வந்துட்டோம். இது ஒரு நீண்ட நெடிய பயணம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும்னு நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.